குருவே சரணம், குருவே துணை. இறை பக்தி டிவி பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். நாடி மற்றும் பரிகார ஜோதிட ஆய்வு மாணவன் சிவ மாவீரர். உலகெங்கிலும் வாழும் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்ன அன்பர்களே, உங்களை ஜெயிக்க வைக்கும் தெய்வம் இதுதான். விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசியாகவும் செவ்வாய் என்ற கிரகத்தினுடைய தன்மையை பிரதிபலிக்கக்கூடிய ராசியாகவும் பஞ்சபூதங்களில் நீர் தத்துவத்தையும் 4 வேதங்களில் அதர்வணா வேதத்தையும் வார நாட்கள் 7 செவ்வாய்க்கிழமையினுடைய தன்மையையும் வண்ணங்களில் செம்ம நிறத்தையும் எண்ணங்களில் மேன்மையையும் உடையது இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் எடுத்த காரியத்தை முடிப்பதில் குறிக்கோளாக இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்காமல் சிரமப்படக்கூடியவர்கள். தங்களுக்கு எப்போதுதான் ஒரு நிரந்தரமான வருமானம் வரும் என்று ஒரு பெரிய மாற்றத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். தங்களுடைய தகுதிக்கு மீறிய விஷயத்தில் இறங்கி அதில் சக்சஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் நிரம்பியவர்கள் விருச்சக ராசிக்கார நண்பர்கள். எளிதில் கலங்கக்கூடியவர்கள், வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய தத்துவம் அப்படிங்கிறது இந்த விருச்சக ராசிக்கார நண்பர்களுக்கு இருக்கிறது. சரி, இந்த விருச்சக ராசிக்கு எந்த ஒரு இறை வழிபாடு வெற்றி வாகை சூடும், எந்த ஒரு இறை வழிபாடு உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுக்கு காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய ஞானாம்பிகை அம்பாள் வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்றால், சிக்கல் முருகப்பெருமான், அதாவது சிக்கல் என்ற ஊரில் அவதரித்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தெய்வமாக அமையும். இந்த இரண்டு தெய்வ வழிபாடுகளும் கட்டாயமாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் செய்யலாம். அல்லது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திரு உருவப்படத்திற்கு அல்லி மலர்களால் முருகப்பெருமானை அலங்கரித்து 6 தீபம், அதாவது சரவண பவ என்று சொல்லக்கூடிய அந்த அருங்கோணம் கோலமிட்டு அதில் 6 அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை செய்து கொள்ளும் பொழுது, நீங்கள் கோவில் பிரகாரத்திலும் செய்யலாம் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சாமி அறையில் கூட நீங்க இருந்து செய்யலாம். நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வலைகளையும் நிரந்தரமான வெற்றிக்கும் அது வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி பதிவு நிறைவு பண்றோம். வாழ்க வளமுடன்.